ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம கல்யாண பந்தியில் அதுக்கப்புறம் ரோட்டு கடையிலெல்லாம் கொடுக்கக்கூடிய கெட்டியான மல்லி சட்னி எப்படி பர்ஃபெக்டாக பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா அதாவது மல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 பச்சை மிளகாய், 3 காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 10 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வறுப்பட்டதும் 3 மீடியம் சைஸ் தக்காளி, இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்ட பிறகு இதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இதோட ஏற்கனவே நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி வந்து தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மல்லி வந்து நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். யூஸ்வலாக பார்த்தோன்னா கொத்தமல்லி சட்னி செய்யும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்து வதக்குவோம். ஆனால் இந்த சட்னிக்கு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் கொத்தமல்லி வந்து கசப்பு தட்டாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இது ஆறுற டைமில் இந்த சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், அடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சாச்சு. இப்போ இதோட இந்த தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்ததுன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த சட்னி வந்து சூடான இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட இது வைக்கும்போது 3-4 இட்லி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க.